உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாத ராசி பலன் என்பது November மாதத்திற்கானது. November மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த November மாதத்தினுடைய ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையில் நன்மை செய்கிறது என்பதை காண இருக்கிறோம். குரு பகவான் உச்ச நிலையிலே கடகத்திலே அமர்ந்திருக்கின்றார், சுயசாரத்திலே. கேது பகவான் சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலம் அடைந்து துலாமிலே அமர்ந்திருக்கின்றார். சூரியன் நீசபலம் அடைந்திருந்தார், இப்பொழுது நீசபங்க ராஜயோகம் ஆகியிருக்கிறார் துலாமிலே. அதே மாதிரி பதினேழாம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். புதன் இந்த மாதம் வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. அதே நேரத்தில் November மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்து சனியின் சாரத்திலே உட்கார்ந்து நமக்கு விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் கும்பராசியிலே வக்கரகதியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதே நேரம் November மாதம் பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அங்கே ராகுவும் இருக்கிறார். நம்ம குரு பகவான் இந்த மாதத்திலே November மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதாவது சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார், குரு வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி புதனும் அந்த November பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ இந்த கிரகங்களுடைய நிலவரத்தின்படி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மைகள் இருக்கின்றது என்பதை காணலாம். தனுசு ராசியை சேர்ந்த அருமை சொந்தங்களுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். அதாவது November மாதத்துடைய ராசி பலன். தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் கடகத்தில் உச்சபலம் அடைந்து தான் இருக்கிறாரு. ஆனால் இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதன் வந்து பதினேழாம் தேதிக்கு மேலே வக்கரம் அடைகிறார். அதாவது இதுவரைக்கும் உங்களுக்கு உச்சபலம் அடைந்து உங்களுக்கு அருமையான ஒரு சூழ்நிலை இருந்து வந்தார், மிக வலிமையாக இருந்தார் உங்கள் ராசிநாதன். ஆனால் வக்கரம் அடைய போகிறார். அவர் தான் உங்களுக்கு நான்கு கூடையவனாக விளங்கக்கூடிய கிரகம், சரிங்களா? அப்போ வக்கரம் அடையும் போது என்ன சொன்னால் ஒரு வைப்ரேஷன் உண்டாகும். நீங்கள் ஒரு பதட்டமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க, நிதானத்தை இழப்பீங்க, ஒரு கவனக்குறைவு ஏற்படும், எதுக்கு எடுத்தாலும் ஒரு டென்ஷன் ஆயிடுவீங்க, சரிங்களா? ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறது, நம்ம ஒரு நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா நம்ம இருக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் பதினேழாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அந்த குரு வக்கரம் என்பது உங்களை அப்படி தான் செய்யும், உங்களுடைய நிதானத்தை இழக்க வைக்கும், சரிங்களா? நம்மளுடைய எய்ம் வந்து மாறும். நம்ம ஒரு இலக்கை நோக்கி பயணித்து போயிட்டு இருப்போம். யாராவது ஒன்று ரெண்டு மூணு பேசும்போது நம்மளுக்கு டென்ஷன் ஆகிட்டு நம்ம வேறு பாதையில் போக ஆரம்பிச்சிருவோம். அது மாதிரியான அமைப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. அதே மாதிரி எங்கேயாவது போகிறோம் வரோம்னா முக்கியமான பொருளை எடுத்துகிட்டு போகணும். நம்ம அங்கேருந்து போயிட்டு அங்கே போய் தேடுவோம், எடுக்காமல் வந்துட்டோம்னு சொல்லி. அப்போ அந்த அவ்வளோ டைம் வேஸ்ட்டு, அலைச்சல் வேஸ்ட்டு எல்லாம் இதாயிரும். போன காரியம் நடக்காமல் போயிடும். அந்த மாதிரி மறதி மறதி ஏற்படும். சரிங்களா? அப்போ யார்கிட்டையும் நம்ம ஒரு அன்பாக பேச மாட்டோம், ஒரு டென்ஷனாகவே இருப்போம். ஒருத்தவங்க கூட நல்லா ஏன் அப்படி இருக்கிறீங்க, ஒரு மாதிரியாக இருக்கீங்களே, உங்களை பார்த்தோன்னே அவங்க கேட்பாங்க, இல்லையே நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட உங்கள் தோற்றத்தில் அது தெரிஞ்சு போயிடும். சரிங்களா? இது வந்து இந்த கிரகம் நம்மை அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு உருவாக்கும். இதுதான் வந்து இந்த மாதத்தில் பதினேழாம் தேதிக்கு மேலே நடக்க போகுது. ஆனால் பதினேழாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப இந்த போன மாதத்தில் உள்ளது மாதிரி, போன விஷயங்களை சொன்னது மாதிரி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா வக்கரம் அடையிறதுக்கு முன்னாடி குரு உச்சபலம் அடைந்த நிலையில் உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தை பார்க்குறார். ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ தாம்பத்தியத்தில் ஒரு சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணங்கள் நல்ல ஒரு நன்மையும் லாபம் தரக்கூடியதாக இருக்கிறது. எப்படி பதினேழாம் தேதிக்கு முன்னாடி சொல்கிறேன், நன்மையும் லாபம் தரும். தாம்பத்திய விஷயங்கள் ரொம்ப குடும்பத்தில் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நல்ல தூக்கம் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி வரவுகளில் எந்த குறையும் இருக்காது. பதினேழாம் தேதி வரைக்கும் நிறைய பண வரவுகள் வரும். சரிங்களா? என்ன தொட்டாலும் உங்களுக்கு பொண்ணாகக்கூடிய வாய்ப்பில் நல்ல வரவுகள் இருக்குது. தொழில் சார்ந்தும் நிறைய லாபம் இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த பதினேழு வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தடையை விலக்கி குரு வந்து கொடுத்துருவார். குரு பார்க்க கோடி தோஷமும் நீங்களும் சொல்லியிருக்கிறாங்க. பத்து கூடிய தொழிற்சானாதிபதியே உங்களுக்கு பதினேழாம் தேதி வரைக்கும் வக்கரமாக தான் இருக்கார், லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். அப்போ நீங்கள் என்னதான் உழைச்சாலும் உங்களுக்கு காசு வந்து அவ்வளோ எளிமையாக கிடைக்கக்கூடாதுன்னு தான் இப்போ விதி அமைப்பு. ஆனால் அதையும் மீறி குரு உங்களுக்கு அருள்பாலிக்கிறார். அப்போ பதினேழு வரைக்கும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாம் நடக்கும். அப்போ பதினேழாம் தேதிக்கு மேலே நம்மளுக்கு என்னென்ன நடக்கும்னு பார்க்கணும். சரிங்களா? அப்போ பதினேழாம் தேதிக்கு மேலே என்ன நடக்கும்னு சொன்னாக்க, பத்து குடையும் தொழிற்சானாதிபதி லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறார். லாபஸ்தான அதிபதியும் ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கிறார். அங்கே புதன் வக்கரமாக இருக்கார். புதன் பதினேழாம் தேதிக்கு மேலே வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். இப்போ வக்கரமாக இருக்கார். அப்போ குரு செய்ய வேண்டிய வேலையை அடுத்து புதன் செய்வார். புதன் வந்து உங்களுக்கு என்ன வேலை நடந்தாலும் தொய்வில்லாமல் அந்த காசை கொடுக்கறதுக்குள்ள வேலையை பார்ப்பார். பதினொன்று குடையவன் ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கிறனால நமக்கு மூத்த சகோதர சகோதரிகள்கிட்ட நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் முழுசுமே இருக்குது. லாபசானாதிபதி ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கிறனால லாபம் என்பது உறுதி செய்யப்படுகிறது. கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும் கிடைக்கிறதுக்கு, ஆனால் வந்து அந்த பணம் வந்து உங்களுக்கு டெபாசிட்டில் போட்டு வச்ச மாதிரி கைக்கு வந்துடும். இன்றைக்கி இல்லாட்டா நாளைக்கு வரும், அவ்வளோதான். ஆனால் வந்து உறுதியாக கிடைச்சிரும், நஷ்டமாகாது. அதே மாதிரி உங்களுக்கு குறைவான லாபம் கிடைக்காது, நல்ல லாபமே கிடைக்கும். சரிங்களா? அதே உங்கள் ராசிக்கு இரண்டு குடையவன் மற்றும் மூன்று குடையவனாக வழங்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் இந்த மாதத்தில் பதினெட்டாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்ச உடனே உங்களுக்கு என்ன ஆகும் சொன்னால், ஒரு சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகமான விஷயம் நடக்க ஆரம்பிச்சிடும். அது காரணம் என்ன சொன்னால், ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு சனி ஆட்சி பலம் அடைந்து பார்க்கிறார். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார், ஆட்சி பலம் அடைந்து பார்க்கிறார். அப்போ நூறு சதவிகிதம் உங்களுக்கு சனியினால் கிடைக்கக்கூடிய நன்மையான பலன்கள் இதுவரை கிடைக்காம தட்டி போனதெல்லாம் கிடைச்சிரும். உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல நிலையில் ஒரு உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு, கல்வியில் ஒரு மேன்மையான இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் கிடைக்கும். அதுமாதிரி தகப்பனாருக்கு இருந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் சரியாயிரும். தகப்பனார் மூலியமாக வரக்கூடிய வரவேண்டிய தொகைகள், சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு பெண்டிங் இருந்தால் அதுவும் வந்து சேர்ந்துடும். இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். நீதியை நிலைநாட்டி பெற்றுக் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அதனால் உங்களுக்கு பரிபூர்ணமாக அந்த ஆசீர்வாதம் கிடைச்சி நீங்கள் கண்டிப்பாக கிடைச்சிரும் உங்களுக்கு. அதே மாதிரி ஏழு கூடையவன் களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய நண்பர்களுக்கும் மனைவிக்கும் உள்ள கிரகமான புதன் வக்கரமாயிடுறார். வக்கரமாக ராசிக்கு பதினொன்றில் உட்கார்றாரு. அப்போ உங்களை இல்லற துணையின் மூலியமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அவங்க உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அவங்க கொஞ்சம் பாதிக்கப்பட்ட நிலையில் பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் பதினேழாம் தேதி வரைக்கும் ஒரு விஷயங்கள் நடக்கும். பதினேழாம் தேதிக்கு மேலே வேறு விதமாக ஒரு விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? எல்லாமே பாசிபிளாக தான் இருக்குது, நெகட்டிவாக இல்லை, எல்லாம் பாசிபிளாக இருக்குது. ஒரு கிரகம் செஞ்சுக்கிட்டு இருக்குது, அது வலிமை இழந்து வக்கரமாகுது. அப்புறம் இன்னொரு கிரகம் வலிமையாகுது, அப்போ நம்மளுக்கு அது செய்ய வேண்டிய வேலை இது செஞ்சு தருது. இப்படி மாறி மாறி நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களில் தடையில்லாமல் கொடுத்துட்றாங்க. என்ன ஒன்று கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளோதான். மற்றபடி பாதகங்கள் எதுவும் இல்லை. சரிங்களா? தொழில் ரீதியாக நீ எடுக்கிற முயற்சிகளுக்கு எல்லாமே கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு தொழிற்சானாதிபதி புதன் வக்கரகதியிலிருந்து அமர்ந்து நல்ல இடத்த தான் பார்க்குறாரு. அதனால் கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு செவ்வாயினுடைய ஆட்சி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, குருவினால் பார்க்கப்படுவதனால இந்த வர பதினேழுக்கு முன்னாடி நிறைய பேர் கொஞ்சம் வெளிநாடு போகலாம், வெளியூர்களுக்கு பயணம் மேற்கொள்ளலாம். அல்லது இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்க எங்கேயாவது நீங்கள் ஒரு வெளியூர் போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பதினேழுக்கு முன்னாடியே போயிட்டு வாங்க. பயணங்கள் ரொம்ப இனிமையானதாக இருக்கும். பதினேழுக்கு மேலே போனீங்கன்னா பயணங்கள் கடுமையானதாக இருக்கும். காரணம் என்னென்னா குருவினுடைய வக்கர பார்வை பன்னெண்டாம் இடத்துக்கு விழுந்துடும். அதனால் கொஞ்சம் நான் சொன்ன விஷயங்களை கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். மாணவ மாணவிகள் கல்வியில் ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பில் பதினேழு வரைக்கும் இருக்கீங்க. பதினேழுக்கு மேலே தடுமாற்றங்கள் உருவாகும்.
தேவையில்லாமல் கண்டதெல்லாம் பற்றி யோசிக்கக்கூடாது. வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு உங்களுடைய மனசில் குழப்பங்களை வச்சு படிப்பு கெடுத்துடக்கூடாது. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து அவங்களோட சேர்ந்து படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பதினேழுக்கு மேலேயும் கொஞ்சம் அக்கறையாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? அதுக்கு மேலே கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் என்பது தனுசு ராசிக்கு ஒரு ஏற்ற இறக்கம் தரக்கூடிய ஒரு மாதமாக இருந்தாலும் முடிவு என்பது சுபமாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.